Thank you Jesus, thank you Holy Spirit. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். நன்றி, நன்றி, நன்றி ராஜா. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. நன்றி, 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 நன்றி அப்பா. Thank you Lord. உம்மை ஆராதிக்கிறோம். Thank you Jesus. உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம் அப்பா, உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். ஓ ரீதன மாந்தலரோ ஷீகதலரி ஆந்தலரோ. ஹல்லேலூயா. பிரசன்னம் தாரும் தேவனே, உந்தன் சமூகம் தாருமே. இயேசுவே உந்தன் நாமத்தில் இந்நேரம் நாங்கள் கூடி வந்தோம். இயேசுவே உந்தன் நாமத்தில் இந்நேரம் நாங்கள் கூடி வந்தோம். பிரசன்னம் தாரும் தேவனே. பக்தர்கள் போற்றும் நாதா, பரிசுத்த தேவன் நீரே. கேருபின் சேராபின் துதி பாடிடும் பரனே நின் பாதம் பணிகிறோம். கேருபின் சேராபின் துதி பாடிட பரனே நின் பாதம் பணிகிறோம். பிரசன்னம் தாரும் தேவனே, உந்தன் சமூகம் தாருமே. இயேசுவே உந்தன் நாமத்தில் இந்நேரம் நாங்கள் கூடி வந்தோம். இயேசுவே
நாமத்தில்
இந்நேரம் நாங்கள் கூடி வந்தோம். நீரல்லால் இந்த பாரில் தஞ்சம் வேறாரும் இல்லை. நீரல்லால் இந்த பாரில் தஞ்சம் வேறாரும் இல்லை. உந்தனின் சமூகத்தில் இளைப்பாறிட சந்ததம் உம்மருள் ஈந்திடுமே. உந்தனின் சமூகத்தில் இளைப்பாறிட சந்ததமும் அருள் ஈந்திடுமே. பிரசன்னம் தாரும் தேவனே, உந்தன் சமூகம் தாருமே. இயேசுவே உந்தன் நாமத்தில் இந்நேரம் நாங்கள் கூடி வந்தோம். இயேசுவே உந்தன் நாமத்தில் இந்நேரம் நாங்கள் கூடி வந்தோம். பிரசன்னம் தாரும் தேவனே. எஸ், thank you Jesus. சொல்லுங்களேன், உங்களுடைய பிரசன்னத்தை நாங்க வாஞ்சிக்கிறோம் ஐயா. ஐயா, உங்க பிரசன்னத்தை நாங்க வாஞ்சிக்கிறோம். உங்க பிரசன்னம் எப்பொழுது டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அவரோட பிரசன்னம் அவைலபிளா தான் இருக்கு. நீங்க சொல்லுங்க, உங்க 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 பிரசன்னம் அவைலபிளா தான் இருக்கு. நான் அதுல இன்னைக்கு என்டர் ஆகுறேன். இந்த பிரசன்னத்துல இந்த காலை வேளையில நான் என்டர் ஆகுறேன். ஏதோ வந்துட்டு வந்துட்டு போறதா இல்ல, எப்பொழுதுமே உங்களுடைய பிரசன்னத்துல நான் என்டர் ஆகி அதுலயே மூழ்கினவளாய் நான் இருக்க விரும்புகிறேன்னு சொல்லுங்க. ஓ ரீதலரபான்றொலரோ ஷீகதனமா ஒரே பிரகதனலரியாந்தொலரோ. Thank you Jesus, thank you Holy Spirit. சொல்லுங்க, உங்க பிரசன்னம் எனக்கு நிறைவா இருக்கட்டும். உங்க பிரசன்னம் என்னை வழி நடத்தட்டும். உங்க பிரசன்னம் என் ஃபேமிலியை ரன் பண்ணட்டும். உங்க பிரசன்னம் என் தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்கட்டும். உங்களுடைய பிரசன்னத்துல இருந்து நான் இது எல்லாத்தையும் நான் செயல்பாடு பண்றேன். உங்களுடைய பிரசன்னத்துல இருந்து நான் ஒர்க் பண்றேன்னு சொல்லுங்க. ஓ ரீதலரியாந்தொலரோ. Thank you Jesus, thank you Father, thank you Father. இந்த பிரசன்னம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, நம்மளோட லைஃப்ல நம்ம வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப் இல்ல நேச்சுரல் லைஃப் அப்படின்னு சொல்லி தனித்தனியா பிரிக்காம லைக் புட் டுகெதர் எப்பொழுதுமே இந்த பிரசன்னத்துல இருந்து ஒர்க் பண்ணும்போது எல்லாமே பிளஸ்டா தான் இருக்கும். இதுல நான் தோல்வியே பார்க்க போறதே இல்லை. பிரசன்னத்துல இருந்து நான் ஒண்ணு பண்ணும்போது I'm not gonna see any failure. So ஒருவேளை உங்க ஃபேமிலி லைஃப்ல நீங்க ஏதாவது ஃபெயிலியர்ஸை பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல உங்க குடும்பத்துல ஏதாவது நீங்க ஃபெயிலியரை பார்த்துட்டு இருக்கீங்க, நான் சொல்றேன், இன்னையில இருந்து உங்க ஃபேமிலியில பிரசன்னத்துல இருந்து வேலை ஆரம்பிங்க. பிரசன்னத்துல இருந்து ஏன் எப்ப பாரு கிறிஸ்தவர்கள் இந்த பிரசன்னம் பிரசன்னம் ஏன் சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னா, சொல்ற அந்த பிரசன்னத்துல எல்லாமே உண்டு. அந்த பிரசன்னத்துல இல்லாததுன்னு எதுவுமே இல்ல. அந்த பிரசன்னத்துல தேவன் இருக்கிறபடியால அவரோடு சேர்ந்து நான் ஒர்க் பண்றேன், அவர் சொல்லி இருக்கிறபடி நான் ஒர்க் பண்றேன், அவர் சொல்லுகிறபடி நான் ஒர்க் பண்றதுனால நான் தோல்வியை காண போறதே இல்லை. ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க, இனி என் வாழ்க்கையில நான் செய்யறது எல்லாமே அவருடைய பிரசன்னத்துல இருந்து செய்யறேன், எனக்கு எல்லாமே வெற்றி மட்டும்தான். ஆமென். நான் ஆசீர்வாதமா, ஒருவேளை இல்லைங்க நான் எல்லாத்தையும் கரெக்டா பண்றேன், நான் ப்ரேயர் பண்றேன், டைம் டைம்க்கு ப்ரேயர் பண்றேன், டைம்க்கு டைம்க்கு வர்ஷிப் பண்றேன், டைம் டைம் சர்ச்சுக்கு போயிடுறேன், தசம எல்லாமே நான் கரெக்டா டிசிப்ளின்டா இருக்கேன், ஆனா என் லைஃப்ல பிளெஸ்ஸிங்கை மட்டும் என்னால பார்க்க முடியலன்னு சொன்னீங்கன்னா நான் சொல்றேன், டிசிப்ளின்னா இருக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு பிரசன்னத்துல இருக்கிறது தான் முக்கியம். நீங்க பிரசன்னத்துல இருந்தாதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். அதுக்கு எக்ஸாம்பிளா ஒரு ஒரு ஃபேமிலி நான் உங்களுக்கு இன்னைக்கு காமிச்சு கொடுக்குறேன். அவங்க பிரசன்னத்தை அவங்க ஃபேமிலியில அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுனால அவங்க எப்படி பிளஸ் பண்ணப்பட்டாங்கன்னு ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரத்துல ஒரு இன்சிடென்ட் இருக்கும். தாவீது அந்த உடன்படிக்கை பெட்டியை வந்து ஆஹ் அபினதாப் வீட்டுல இருந்து இப்ப அவரோட பட்டணத்துக்கு கொண்டு வராரு. இந்த அபினதாப் வீட்டுல இருபது வருஷமா தேவனுடைய பெட்டி இருக்கு, கர்த்தருடைய அந்த உடன்படிக்கை பெட்டி இருக்கு. இப்ப அங்க இருந்து தாவீது என்ன பண்றாருன்னா, நல்ல ஒரு நிறைய பலிகள்லாம் செலுத்தி ஆரவாரத்தோடு அவர் அவரோட பட்டணத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. கொண்டு வரும்பொழுது இதுக்கு வந்து நிறைய பேர் முன்னாடி பின்னாடி காவல் வச்சு பாட்டு பாட்டு இந்த மாதிரிலாம் நிறைய ப்ரொசீஜர்ஸோட கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வரும் பொழுது இதை கொண்டு வர்ற அந்த வண்டியோட மாடுகள் ரெண்டு திணற ஆரம்பி வாசிக்கிறேன் நானு. ஆஹ் ஆறாம் அதிகாரம் ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவர்கள் நாகோனின் களம் இருக்கிற இடத்திற்கு வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடியினால் ஊசா தேவனுடைய பெட்டி பெட்டியினிடமாய் தன் கையை நீட்டி அதை பிடித்தான். அப்பொழுது கர்த்தருக்கு ஊசாவின் மேல் கோபம் உண்டது. அவனுடைய துணிவின் நிமித்தம் தேவன் அங்கே அவனை அடித்தார். அவன் அங்கே தேவனுடைய பெட்டியின் அண்டையிலே செத்தான். இப்ப என்ன ஆகுதுன்னா, இங்க ஒரு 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 கெட்ட விஷயம் ஒண்ணு நடக்குது. இந்த பெட்டியை சந்தோஷமா கொண்டு வராங்க. ஆனா அங்க நடக்கும்போது அங்க ஒரு டெத்து நடந்துருச்சு. இங்க வந்து எங்க பைபிள் என்ன சொன்னா அங்க தேவன் அடித்தார் அப்படிங்கிற மாதிரியே போட்டிருக்கு. இங்க ஒரு டெத்து நடந்துருச்சு. ஒரு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் நடந்துச்சு. இந்த தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி எதுக்கு ஈக்குவலா பார்க்கப்படுதுன்னா அவருடைய பிரசன்னத்துக்கு. ஏன்னா வசனம் சொல்லுது, அந்த பெட்டி அந்த ரெண்டு கேருபீன் it's a seat of throne அப்படின்னு சொல்றாங்க. சிங்காசனம் இருக்கிற இடம் தான் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டியை வந்து இப்ப நம்ம வந்து இங்க அதுக்கு ஒரு டெபினேஷன்ஸ் உண்டு. ஆமென். இப்போ இந்த பெட்டியை, இந்த பிரசன்னத்தை இவங்க கேரி பண்ணிட்டு வராங்க. வரும்பொழுது இங்க நடுவுல ஒரு பிரச்சனை நடந்துருது. அடுத்தது என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். அப்பொழுது கர்த்தர் ஊசாவை அடித்தது நிமித்தம் தாவீது விசனப்பட்டு அந்த ஸ்தலத்திற்கு இந்நாள் மட்டும் வழங்கியிருக்கிற பெரேஸ் ஊசா என்னும் பெயரிட்டான். அதுக்கு அடுத்த வசனம் ஒன்பதாம் வசனம். தாவீது அன்றைய தினம் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய பெட்டி என்னிடத்தில் வருவது எப்படி என்று சொல்லி, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப இவருக்கு பயம் வந்துருச்சு. தாவீதுக்கு பயம், எந்த விதத்துல காட் மேல பயம் வந்துச்சுன்னு தெரியல. ஒருவேளை அங்க ஒரு ஒரு கெட்ட கெட்ட விஷயம் நடந்துருச்சு, இல்ல இறந்துட்டான், ஆஹ் ஒரு ஊசா இறந்துட்டான் அப்படிங்கிறதுனால தாவீது இங்க பயந்து இது எப்படி நான் எடுத்துட்டு போறது, ஒருவேளை நான் ஏதாவது நான் ஏதாவது தொட்டுட்டேன்னா எனக்கு ஏதாவது ஆயிடுமோ, இல்ல நானும் பெர்ஃபெக்ட் இல்ல, ஏதாவது நான் அந்த பிரசன்னத்தை நான் தொட்டுட்டேன்னா ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்தது நிமித்தம் இப்ப என்ன பண்றாருன்னா, இவர் எடுத்துட்டு போயிட்டு ஓபேத் ஏதோம் அப்படிங்கிற ஒருத்தரோட வீட்டுல உடன்படிக்கை பெட்டியை வைக்கிறாங்க. தாவீது பயந்துட்டாரு. ராஜா, இவ்வளவு பெரிய ராஜா, எவ்வளவு யுத்தங்களை பார்த்திருக்கலாம், எல்லாத்தையும் இருக்கிற இந்த ராஜா இப்ப என்னாச்சு, ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம், ஒரு டெத் நடந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா இப்ப பயந்துட்டாரு.
பயந்து இதை எப்படி நான் எடுத்துட்டு போறது, ஒருவேளை இந்த இன்சிடென்ட், இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் எனக்கோ இல்ல என் குடும்பத்துக்கோ இல்ல என்னை சார்ந்தவருக்கோ நடந்துட போகுதுன்னு சொல்லி பயந்து இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா, ஓபேத் ஏதோம் அப்படிங்கிற ஒருத்தரோட வீட்டுல என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு அடுத்த வசனம், அதை தன்னிடத்தில் தாவீது நகரத்தில் கொண்டு வர மனதில்லாமல் கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே கொண்டு போய் வைத்தான். இப்ப இந்த ஓபேத் ஏதோமோட வீட்டுல அவங்க அழகா ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. வசனம் கர்த்தருடைய பெட்டி கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். ஆமென். தாவீது பயந்துட்டாரு, ராஜா பயந்துட்டாரு. பட் ஆனா இந்த இந்த ஓபேத் ஆஹ் இந்த ஓபேத் ஏதோம் என்ன பண்ணாருன்னா, அந்த பிரசன்ஸ் அவர் ரிசீவ் பண்ணிக்கிட்டாரு. என் வீட்டுல இருக்கட்டும், it's okay, எங்க வீட்டுல என் வீட்டுல இருக்கட்டும். அவங்க வீட்டுல வச்சது நிமித்தமா வசனம் சொல்லுது, மூணு மாசம் அவங்க வீட்டுல இருந்துச்சான். அந்த மூணு மாதமும் அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டாங்களா. அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, தேவனுடைய பெட்டி நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று தாவீது ராஜா அறிவி தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது தன்னுடைய தேவனுடைய பெட்டியை ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து தாவீது நகரத்துக்கு மகிழ்ச்சியுடனே கொண்டு வந்தான். இப்ப என்னாச்சுன்னா, ஓபேத் ஏதோமையும் அவனோட எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதித்தார். அவர் ரிசீவ் அந்த பிரசன்ஸை ரிசீவ் பண்ணிக்கிட்டதுனால அவனோட எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதித்தார். ஏன் இதேதான் ஆஹ் ஊசா தொட்ட உடனே ஒரு டெத்னால ராஜா பயந்துட்டாரு. பட் ஆனா இந்த ஓபேத் எதுவும் பயப்படாம, ஓகே ஃபைன், எனக்கு ஒண்ணும் நடக்காது, அவருடைய பிரசன்னத்துல அவருடைய பிரசன்ன என் வீட்டுக்குள்ள இருக்க போதே அவ ஃபுல் ஹார்ட்டடா அந்த பிரசன்ஸை ரிசீவ் பண்ணிக்கிட்டதுனால, அந்த ஆர்க் ஆஃப் கவனன்ட் தன்னுடைய வீட்டுல ரிசீவ் பண்ணிட்டதுனால வசனம் சொல்லுது, அவனோட எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதித்தாராம். இதை கேள்விப்பட்ட ராஜா இப்ப என்ன பண்றாருன்னா, ஒரு துக்க சம்பவத்தை பார்த்தாரு, வேண்டான்னு சொல்லிட்டாரு, இல்ல உன் வீட்டுல இருக்கட்டும்னு சொல்லிட்டாரு. இப்போ ஓபேத் ஏதோம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கான்னு கேள்வி இப்ப ராஜா வரைக்கும் கேள்விப்பட்டது நிமித்தமா இப்ப திருப்பி ராஜா வந்து என்ன பண்றாரு, இதை கொண்டு வர நான் சொல்றேன், நீங்க தேவனுடைய பிரசன்னம், உங்க குடும்பம் எப்போ தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள தேவனுடைய பிரசன்னத்தை ஃபுல்லா ரிசீவ் பண்ணி அந்த பிரசன்னத்திலே எப்போ நீங்க வாழ ஆரம்பிக்கிறீங்களோ, உங்க வீட்டுல எப்போ கவனன்ட் ஆஃப் ஆர்க் எப்போ எப்பொழுதுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அதுல இருந்து எப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, நான் சொல்றேன் உங்களோட எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீங்க கையிட்டு செய்கிறதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நீங்க தொடங்குகிறதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நீங்க போகிற காரியங்கள் எல்லாம் வெற்றி, எல்லாமே blessings தான். நீங்க ஃபெயிலியரை பார்க்க போறதே இல்ல, இல்ல எந்த சாபத்தையும் பார்க்க போறதே இல்ல. நீங்க எப்பொழுதுமே உங்க ஃபேமிலி எப்பொழுதுமே அந்த பிரச்சனை, இந்த வசனம் சொல்லுது, அவனோட குடும்பத்துல எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாங்க. நான் நினைக்கிறேன் அவன் நிமித்தமாய் அவனோடு இருந்த எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க, அவனோட சந்ததியே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், அவனோட ரிலேட்டிவ்ஸ், அவனோட சுத்தி இருக்கிற எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல. ஆமென். நான் சொல்றேன், நீங்க எப்போ தேவனுடைய பிரசன்னத்துல இருக்கிறீங்களோ, நான் சொல்றேன், உங் உங்களோட எல்லாவற்றுமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உங்களை சார்ந்தவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. உங்களை பத்தி தூர தேசத்துல இருக்க கேள்விப்பட்டு உங்களிட்ட உங்களிடத்துல அதை பெற்றுக்கொள்றதுக்காக வருவாங்க. ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க, நான் அப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை ரிசீவ் பண்ணும்படியா எப்பொழுதும் அவர் பிரசன்னத்துல இருப்பேன், எப்பொழுதும் அவருடைய பிரசன்னத்துல இருப்பேன். ராஜா இதை கேள்விப்பட்டு வந்து ஹாப்பியா கொண்டு போயிட்டாராம். ஓகே, முன்னாடி ஒரு பேட் இன்சிடென்ட் நடந்துருச்சு, இப்போ நான் கேள்விப்படுற ஓபேத் ஏதோம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான், அதனால இப்ப நான் ஹாப்பியா அங்க இருந்து கொண்டு போறேன். ஆமென். நான் சொல்றேன், நீங்க எப்பொழுது தேவ பிரசன்னத்துல இருந்தீங்கன்னா ராஜாக்கள் உங்களை தேடி வருவார்கள், உங்களை தேடி வருவாங்க, உங்ககிட்ட இருக்கிறத தா வாங்கிக்கிறதுக்காக உங்களை தேடி வருவாங்க. ஆமென். உங்ககிட்ட இல்ல இது இது எங்களால முடியாது அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க ஏதாவது பிசினஸ் பண்றவங்களா இருந்து முடியலன்னு கைவிட்ட நிலைமையில ஏதாவது பிசினஸ் நான் சொல்றேன், இன்னைக்கு போய் தேவ பிரசன்னத்துல உட்கார்ந்து சொல்லுங்க, தேவனுடைய பிரசன்னம் என்னோடு இருக்கிறது, நான் கையிட்டு செய்கிற எல்லாம் வாய்க்கும். ஆமென். நான் கையிட்டு செய்யற எல்லா வேலையும் சக்சஸா மட்டும்தான் முடியும், அதுல தோல்வின்றதே இல்லை. எப்போ இது நடக்கும் அப்படின்னா, நீங்க ஃபுல் ஹார்ட்டடா காடோட பிரசன்ஸ ரிசீவ் பண்ணி அந்த பிரசன்ஸ்ல இருந்து ஒர்க் பண்ணும்போது மட்டும்தான். ஆமென். ஏன்னா தேவனுடைய பிரசன்னத்துல விக்டரி, தேவனுடைய பர்சனல் பிரசன்னத்துல இட்டர்னல் லைஃப் எல்லாமே அதுலதான் இருக்கு. கிங்டம்குள்ள அவருடைய பிரசன்னம் எங்க இருக்கோ அங்க நான் இருப்பேன், அவருடைய பிரசன்னம் தான் என்னோட அடையாளமா இருக்கு அப்படின்னு நீங்க எப்போ அதுல கான்பிடென்டா நிக்கிறீங்களோ, அந்த பிரசன்ஸ்ல நிக்கிறீங்களோ, நான் சொல்றேன், நீங்க கையிட்டு செய்கிற எல்லாம் வாய்க்கும், உங்க குடும்பம் கையிட்டு செய்கிற எல்லாம் வாய்க்கும். உங்க குடும்பத்தை பார்க்க ராஜாக்கள் உங்களை தேடி வருவாங்க, அதிகாரிகள் உங்களை தேடி வருவாங்க, இன்னும் உங்களை வேண்டான்னு ஒதுக்கி வச்ச நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க, அவருடைய பிரசன்னத்தை நான் வாஞ்சிக்கிறேன், அவருடைய பிரசன்னத்தை நான் ஃபுல் ஹார்ட்டடா நான் ரிசீவ் பண்ணிக்கிறேன், நானும் என் வீட்டாருமோவென்றால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம், நானும் என் வீட்டாரும் என்றால், நான் ஒரு வசனம் யோசனை, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போன்னு. நான் இப்ப சொல்றேன், ஓபேத் ஏதோம் போல நீங்க அவரோட பிரசன்ஸை ஃபுல் ஹார்ட்டடா ரிசீவ் பண்ணி அந்த பிரசன்ஸ்ல இருங்க, நீங்களும் உன் வீ உங்க வீட்டாருமோ என்றால் ஆசீர்வாதமா இருப்பீர்கள். ஆமென். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. Blessings மட்டும் தான் சொல்ற, டிசிப்ளின் மட்டுமே உங்களுக்கு வந்து ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. டிசிப்ளினோட பிரசன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் பிரசன்ஸ்ல இருந்தா மட்டும்தான், சும்மா ஏதோ போறேன், ப்ரேயர் பண்றேன், பண்றேன், வேலை செய்யறேன், டைம் டேபிள் பிரகாரம் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க வெறும் டிசிப்ளின்ல வாழ்ந்தீங்கன்னா டிசிப்ளின் உங்களை Blessings கொண்டு வராது. டிசிப்ளினோட வெறும் டிசிப்ளின் மட்டும் இருந்தா கொண்டு வர, டிசிப்ளினோட நீங்க பிரசன்ஸ்லயும் இருக்கும்போது மட்டும்தான் நான் சொல்றேன், நீங்க பிரசன்ஸ்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு டிசிப்ளின் தானா வந்துரும். ஒருவேளை என்னால வந்து டைம்க்கு டைம்க்கு ப்ரேயர் பண்ண முடியல, டைம் டைம் இதெல்லாம் பண்ண முடியல, டிசிப்ளினா இருக்க முடியலன்னா நான் சொல்றேன், நீங்க பிரசன்ஸ்குள்ள வாங்க, ஆட்டோமேட்டிக்கா டிசிப்ளின்குள்ள போயிடுவீங்க. ஆமென். நீங்க டிசிப்ளினோட உங்க லைஃப் பிரசன்ஸ்ல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா Blessings உங்களை தேடி வரும். நான் சொல்றேன், நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நீங்க கையிட்டு செய்கிறதெல்லாம் வாய்க்கும். உங்க குடும்பம் உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்க குடும்பத்தின் மூலமாய் உங்களை தேடி நிறைய பேர் வந்து அவங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆமென். ஜெபிக்கலாமா? Thank you Father, thank you Holy Spirit. உங்களுடைய பிரசன்னத்திற்காய் நன்றி அப்பா. உங்களுடைய பிரசன்னம் எங்களை தேடி வந்திருக்கு. நீங்க எங்களை வசனம் சொல்லுகிறது போல நாங்க உங்களை தேடி, நீங்க தான் எங்களை முதல்ல லவ் பண்ணீங்க, நீங்க தான் முதல்ல எங்களை தெரிந்தெடுத்தீங்க. உங்களுடைய பிரசன்னம் எங்களை தேடி வந்திருக்கு. நாங்க அதை ஃபுல் ஹார்ட்டடா எப்போ ரிசீவ் பண்ணிக்கிறோமோ நாங்க பிளஸ்டா இருப்போம் சுவாமி. எஸ் ஃபாதர், என்னோட இணைந்திருக்க ஒவ்வொரு பார்த்து பேசுகிறேன். இவங்க ஃபுல் ஹார்ட்டடா அவங்க உங்களை ரிசீவ் பண்ணிருக்காங்க, உங்க ஃபுல் ஹார்ட்டடா உங்க பிரசன்ஸை ரிசீவ் பண்ணிருக்காங்க. அண்ட் I speak, அவங்க பிளஸ்டா இருக்கட்டும் நான் பேசுறேன். பிளஸ்டா இருக்கட்டும். கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கட்டும் என்று பேசுகிறேன். பிசினஸஸ் நான் ஆசீர்வதிக்கிறேன், வேலைகளை ஆசீர்வதிக்கிறேன், பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கிறேன். இவர்களும் இவர்களை சார்ந்தவர்களும் இவர்களுடைய எல்லா காரியங்களும் ஆசீர்வாதமா இருக்கட்டும் என்று பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென். Thank you. God bless you.